அனைவருக்கும் வணக்கம். Code de la route வீதி போக்குவரத்து விதிமுறையினையும் அதனுடைய சட்டத்திட்டங்களையும் உலகவாழ் அனைத்து மக்களும் அறிந்திருக்கப்பட வேண்டிய விடயமாகும். இது சாரதிகள் மட்டுமின்றி ஒவ்வொரு மனிதர்களும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நன்றாக தெரிந்திருக்கப்பட வேண்டிய விடயமாகும். ஏனெனில் வீதிகளை ஒவ்வொரு பள்ளி மழலை சிறுவர்கள் முதல் வயோதிக முதியவர்கள் வரை வீதிகளை பயன்படுத்துகின்றனர். இதனால் அதனுடைய அறிவித்தல் பலகைகளையும் அதனுடைய சட்டத்திட்டங்களையும் நன்றாக அனைத்து மக்களும் அறிந்திருக்கப்பட வேண்டிய கட்டாய கல்வியாகும். இதனை உலகம் முழுவதும் ஒரே குறியீடு ஒரே காரணங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனை இலகுவாக அனைவரும் கற்றுக்கொள்வதற்காக இதனுடைய அர்த்தங்களும் காரணங்களும் ஒவ்வொரு வடிவங்களிலும் கலர்களிலும் தங்கியிருக்கின்றது. இதனை ஒவ்வொரு மக்களும் தங்களுக்கு தெரிந்த தாய்மொழிகளில் கற்றுக்கொள்வதனால் இதனுடைய பூர்ண விளக்கத்தினையும் பூர்ண காரணங்களையும் கண்டறிய முடிகின்றது. எனவே உலகவாழ் அனைத்து Tamil மொழி பேசுபவர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் Tamil மொழி மூலம் அனைவரும் இதனை கற்றுக்கொள்வதற்கு இலகுவாக்குவதற்காகவும் சிவநாதன் மதிவதனன் ஆகிய நான் இந்த சேவையை வழங்குகின்றேன். நன்றி. இப்படித்தான் எல்லா ரோட்டுகளிலும் எல்லா வீதிகளிலும் அறிவித்தல் பலகைகள் இருக்கும். இது ஏன் இப்படி வச்சிருக்கீனம்னு சொன்னால், உலக நாடுகளுக்கு இடையில் பலவிதப்பட்ட மொழிகள் இருக்குது. அதே நேரம் பெரிய பெரிய வசனங்களையும் எழுத இயலாது. இதுகளை சுருக்கிறதுக்காக ஒவ்வொரு குறியீட்டிலேயும் வடிவத்திலேயும் இதை அமைச்சிருக்கீனம். சரி, அப்போ இந்த படத்தில் பார்த்தீங்களன்னு சொன்னால், வடிவங்கள் என்று சொன்னால் முக்கோண வடிவம் இருக்குது, வட்ட வடிவம் இருக்குது, சச்சதுர வடிவம் இருக்குது. கலர்கள் என்று பார்த்தா சிவப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது, நீலம் இருக்குது, வெள்ளை இருக்குது. அப்போ ஒவ்வொரு வடிவங்களுக்கும் கலர்களுக்கும் என்ன அர்த்தம்ன்றதை தெரிஞ்சு கொண்டா வீதிகளில் இருக்கிற பணுக்கள் என்ன சொல்லுது, என்னத்தை அறிவிக்குதுன்றது ஈஸியாக எல்லாராலும் இனம் காண முடியுமன்றதுக்காகத்தான் இப்படி வடிவங்களிலும் கலர்களிலும் ஒவ்வொரு கோட்டையும் சர்வதேச பாவனைக்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அப்போ நீ இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவங்களை பார்த்தீங்கன்னா முக்கோணம், வட்டம், சச்சதுரம், நீள் சதுரம் இருக்குது. அப்போ முதலாவது முக்கோண வடிவம் என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால், ஒரு ஆபத்தான இடங்களையும் சிக்கலான சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுறதுக்காக இந்த முக்கோண வடிவம் பயன்படுத்தப்படுகின்றது. ஒரு உதாரணத்துக்கு அப்போ இந்த முக்கோண வடிவமும் சிவப்பு கலரும் என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள், ஆபத்தான இடங்களை குறிக்குது. இந்த படத்தில் பாருங்க, முதலாவதாக என்ன இருக்குது, முக்கோணத்தில் ஒரு தர அடையாளம் போட்டிருக்கு, பியாருத்தி அத்ருவாத். நாங்கள் நேராக நீங்கள் செல்லும் போது வலது பக்கத்தில் இருந்து வாகனங்கள் வரலாம், கவனம் என்றதை காண்பிக்குது. அதே மாதிரி இரண்டாவது இடது பக்கம் திடீரென வளைவு வருகின்றது, வலது பக்கம் வளைவு வருகின்றது. இப்படி இவ்வளவு பணுவின் அர்த்தங்களையும் இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம். இதில் ரெண்டாவதாக வட்ட வடிவம். இந்த வட்ட வடிவம் என்னத்தை சொல்லுகிறது என்று சொன்னால் அறிவிப்புகள், உங்களுக்குரிய அறிவித்தல்களை வட்ட வடிவ பணுக்களுக்கு வரும். இதனால தான் உங்களுக்கு பச்சைக்கு நில்லுங்க, சிவப்புக்கு போங்கன்ற சிக்னல் லைட்டை கூட அவை சதுரமாக வைக்காமல் வட்ட வச்சவை அறிவிக்கிறதுக்காக. அதே நேரம் வேக கட்டுப்பாடுகளை வட்ட வடிவத்தில் வச்சவ என்ன வேகத்தில் நீங்கள் போறீங்களன்றதுக்காக. அப்போ அறிவிப்பு பலகைகள் வட்ட வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வட்ட வடிவ பணுக்கள் என்று உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வட்ட வடிவ பணு இவ்வளவு பணுக்கள் இருக்கிறது. பணுக்களுக்குரிய விளக்கங்கள் வேறொரு வீடியோவில் சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு ரவுண்ட் பணுவிலே என்ன அறிவிக்கப்பட்டிருக்கு, உள்நுழைய தடை, இடது பக்கம் திரும்ப தடை, வலது பக்கம் திரும்ப தடை, இப்படியான பணுக்கள் வட்ட வடிவத்தில் வரும் அறிவித்தல் பலகைகள். அடுத்த மூன்றாவதாக இருக்கிறதும் வட்ட வடிவம். ஒரு குழப்பமாக இருக்குன்னு ரெண்டு வட்டம் இருக்குண்டு. ஆனால் மூன்றாவதாக இருக்கிற நீல வட்டம். அப்போ இந்த நீல வட்டம் என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு ஒற்றையடிப்பாதை சோன்சுனிக், இங்கே பாருங்கள் இந்த படத்தை. இந்த படம் வந்து ஒப்ளிகேஷன், நிச்சயமாக நீங்கள் இதைத்தான் செய்ய வேண்டும். ஒற்றையடிப்பாதை இடது பக்கம் மட்டும்தான் திரும்பலாம், வலது பக்கம் மட்டும்தான் திரும்பலாம். இப்படியான அறிவிப்புகளை தாரதுக்கு வட்டம் நீளத்தில் இருக்கும். இப்போ நாலாவதாக சச்சதுர நீளம் இருக்குது, இண்டிகேஷன். இது என்ன அர்த்தம் என்று சொன்னால் சதுரம் சச்சதுர நீளத்தில் அந்த இடத்துல என்ன இருக்குதுன்றதை இண்டிகேட் பண்ணினோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்க்கிங், இந்த இடத்தில் பார்க்கிங் இருக்குது. இந்த பனவை பாருங்க, நீல சச்சதுரம் அந்த இடத்துல என்னன்றதை அறிவிக்கணும், இண்டிகேட். அப்போ பார்க்கிங்குக்குரிய இடம் இதில் இருக்குது, டாக்ஸிக்குரிய இடம் இதில் இருக்குது, சிறுவர் செல்லும் பாதை இதில் முடிந்து விட்டது, இதில் தொடங்குகின்றது. இப்படியான இண்டிகேஷன் அறிவித்தல் பலகை நீல சச்சதுரத்தில் வருது. அப்போ வட்டத்துக்கும் நீளத்துக்கும் ஒரு குழப்பமாக இருக்கும். வட்டம் நீளத்தில் வந்தால் கட்டாயம் நீங்கள் அதைத்தான் செய்ய வேணும். நீளம் சச்சதுரத்தில் வந்தால் அந்த இடத்துல என்ன இருக்குதுன்றதை சொல்லினோம். கடைசியாக இதில் இருக்குது நீள் சதுரம். செவ்வக வடிவம் எதுக்காக என்று சொன்னால் அந்தந்த இடங்களை வில் என்று சொல்கிற அந்தந்த கிராமங்களின் பேர்கள் எழுதுறதுக்கும், நீங்கள் செல்லும் பாதைகள் அறிவித்த எந்தெந்த இடங்கள் பாதைகளை அறிவித்தல் பலகைகள் எழுதுறதுக்கும் செவ்வக வடிவத்தையும் பயன்படுத்தினோம். இதில் கலர் என்று பார்த்தா சிவப்பு கலர் ஆபத்தான இடங்களை குறிப்பதற்கும், மஞ்சள் கலர் தற்காலிகமாக இடத்தை குறிப்பதற்கும், நீலம் கட்டாயமாக்கப்பட்ட இடங்கள் அந்த இடத்தில் என்ன இருக்கின்றதுன்றதை அறிவிக்கின்றதற்கும் மூன்று கலர்களை பாவிக்கினோம்.
சரி, அப்போ இந்த பனுவில் முதலாவதாக இருக்கிற முக்கோணம் சிவப்பு கலர் ஆபத்தான இடங்களை குறிக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்கும். அதே பனு சிவப்பு கலருக்கு உள்ளுக்கு மஞ்சள் கலர் தற்காலிகமான ஆபத்தான இடங்களை குறிக்கிறதுக்கும் வைக்கப்பட்டிருக்கும். அப்போ ஆபத்தான இடங்கள் என்று எந்தெந்த இடங்களில் முக்கியமாக இது இருக்கும் என்று சொன்னால், முதலாவதாக பியாருத்தே அத்ருவாத். இந்த பனு நீங்கள் போய்கொண்டிருக்கிற ரோட்டில் எங்கே சரி கண்டுட்டீங்களா, இந்த பனுக்கு அடுத்ததாக வர உள் ரோட், நீங்கள் மெயின் ரோட்டில் போய் கொண்டிருந்தால் கூட இந்த பனுக்கு அடுத்ததாக வர ரோட்டில் இந்த படத்தை பாருங்க, ரோட்டில் எழுதியிருக்கு பியாருத்தே அத்ருவாத்தண்டு. நீங்கள் நேர் ரோட்டில் போய் கொண்டிருப்பீங்கள். சைட்டில் முக்கோணத்தில் திரை போட்டிருக்கும் பியாருத்தே அத்ருவாத், ரோட்டிலையும் எழுதியிருக்கும், சைட்டிலையும் அந்த பனு வைக்கப்பட்டிருக்கும். அப்போ நீங்கள் நேர் ரோட்டில் போகிறீங்களன்னு சொன்னால் இந்த இடத்துல போகல வலது பக்கம் வார வாகனத்துக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த பனுவும் வைக்கப்பட்டு ரோட்டில் எழுதியிருக்கு. அப்போ வேகமாக நீங்கள் நேர் ரோட்டில் வந்து கொண்டிருக்கீங்க, வலது பக்கத்தில் இந்த பனுவை கண்ட உடனே உடனடியாக ரெலோண்டி நீங்கள் ஆக்சிலேட்டரை விட்டு வேகத்தை குறைச்சி வலப்பக்கம் பார்த்துட்டு நேராக செல்ல வேண்டும். அடுத்ததை செடில்லு பசாஜ். இதுவும் முக்கோண வடிவம்தான், ஆனால் வளம் மாறி படத்தில் பாருங்கள், தலைகீழான ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது. செடில்லு பசாஜ் என்று எழுதப்பட்டிருக்கும். இது கூடுதலாக இதனுடைய அர்த்தம் என்னென்றா, இடது பக்கத்தால் வருவதற்கு வழி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். முதல் படத்தில் முக்கோணமாக இருக்கும், நடுவில் தர என்ற புள்ளடி இருக்கும். இதில் புள்ளடி இருக்காது, தலைகீழாக இருக்கும். அப்போ இடது பக்கத்தால் வருபவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இது இருக்கும்.
அப்போ ரோட்டோரங்களில் நிலையாக செங்குத்தாக இந்த பனு இருக்கும். வீதிகளிலும் கூட இந்த மாதிரி கீறப்பட்டிருக்கும். இது பியாருத்தியாத்துருவாத்துக்கு வெள்ளை பெரிய பெட்டி பெட்டி கோடு கீறப்பட்டிருக்கும். அப்போ இந்த கோட்டை நாங்கள் வந்ததும் இடது பக்கம் நன்றாக பார்க்கக்கூடிய அளவுக்கு வாகனத்தை வேகத்தை நன்றாக குறைச்சி ரெலோண்டி பண்ணி இடது பக்கம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு செல்ல வேண்டும். இது கூடுதலாக அதி உயர் நெடுஞ்சாலை ஹைவேகளுக்குள் உள்ளடும் போது வேகமாக வரும் வாகனத்தை நாங்கள் குறுக்கிட்டு உள்நுழையும் போது இந்த பனுவையும் ரோட்டில் கீறப்பட்டிருப்பதையும் காணலாம். நேஷனல் ரூட்டுகள் மெயின் ரூட் பிரின்சிபலை நாங்கள் எடுக்கும்போது உள் ரோட்டுகளிலிருந்து ஏறும்போது கூட இந்த பணுக்களை காணலாம். மற்றும் ரவுண்டானா ஜிரத்துவார் என்று சொல்கிறது ரவுண்டானாக்களிலும் இந்த பணுக்களை காணலாம். இதை கண்டா நாங்கள் லெசி அக்சிலேட்டரை விட்டு ரிலோண்டி பண்ணி அகோஸ் கண்ட்ரோல் பண்ணி விட்டு செல்ல வேண்டும். வாகனம் வந்தால் நிறுத்த வேண்டும். வாகனம் உங்கள் எதுவும் இல்லை என்றால் நாங்கள் நிற்காமலே செல்ல முடியும். சரி, எனி ஸ்டாப். இது முக்கோணமும் இல்லை, சச்சதுரமும் இல்லை, செவ்வகமும் இல்லை. ஆனால் இது மிகவும் ஆபத்தான பணுக்களில் ஒன்றாக இருப்பதினால் இதுவும் பியாரத்தையோடு சேர்க்கப்பட்ட ஒரு பணுவாகும். இந்த பணு இருக்கும் இடத்தில் ரோட்டில் இப்படி வெள்ளை லின் கண்டினியூ புலோ வெள்ளை நீள் கோடு ஒன்று இருக்கும். ரோட்டில் செங்குத்தாக இந்த பணு வைக்கப்பட்டிருக்கும். இந்த பணுவை கண்டதும் வெள்ளக்கோட்டில் கட்டாயமாக 3 வினாடிகள் நாங்கள் நின்று இடது வலது புறம் பார்க்க வேண்டும். இந்த பனு இடது பக்கம் வரும் வாகனத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதற்காக கட்டாயம் நிற்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர் வெள்ளக்கோடு போடப்பட்டிருக்கின்றது. ரோட்டில் இப்படி தொடர் வெள்ளக்கோடும் செங்குத்தாக இப்படி ஸ்டாப் மேல் நோக்கியும் இருக்கும். இதை கன்றால் 3 வினாடிகள் நின்று இடதுபுறம் வாகனம் வருகின்றதா என்று பார்த்துவிட்டு வலது பக்கம் நாங்கள் செல்ல இருக்கும் பாதையை பார்த்து செல்ல வேண்டும். சரி, முக்கோண வடிவில் இருக்கும் ஆபத்தான டேஞ்சர் பனு 3 சொல்லியிருக்கின்றேன். பியாரத்தியாத்ருவா செடில்லு பசாஸ் ஸ்டாப் போர்ட். அடுத்த வீடியோவில் வட்ட வடிவில் இருக்கும் மிகவும் முக்கியமான பணுக்கள் 5 என்னன்றது சொல்கிறேன். அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். மெஸ்ஸி, நன்றி.